அடியார்களே, அல்லாஹுவின் அன்பும் அருளும் நம்மவர்கள் மீது பொழியப்படட்டுமாக. சமுதாயத்தில் இந்த பிப்ரவரி மாதம் வந்துவிட்டால் பதினான்காம் தேதி அன்று காதலர் தினம் இளைஞர்களுக்கு மத்தியில் வெகு விமர்சையோடு கோலாகலமாக கொண்டாடப்படக்கூடிய நிலைகளை நம்மால் பார்க்க முடிகிறது. காதலர் தினம் என்பது எப்படி உருவாகினது என்றால், மூன்றாம் நூற்றாண்டுல கிளாடியஸ் எனப்படக்கூடிய ஒரு ரோம பேரரசர் இளைஞர்கள் திருமணம் செய்வதை தடை செய்கிறார். யாரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போருக்கு வர மாட்டேங்கிறாங்க, ஒரு தடையை போட்டுருவோம்னு போட்டார். அதற்கு பிறகு வேலண்டைன் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் அரசாங்கத்தை எதிர்த்து ரகசியமாக இளைஞர்களுக்கு திருமணம் முடித்து வைக்கிறார். பிறகு அவர் அரசாங்கத்தினுடைய பார்வைக்கு கொண்டு செல்லப்பட்டு கொல்லப்படுகிறார். இது பிப்ரவரி பதினான்கு அன்று நடந்ததாகவும் அதற்காக வேண்டி காதலர் தினம் கொண்டாடப்படுவதாகவும் இன்றைக்கு சொல்லப்பட்டு பல நூற்றாண்டுகளாக இளைஞர்களுக்கு மத்தியிலே உலக அளவிலே கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருவதை நாம் பார்க்கிறோம். இது எந்த அளவிற்கு கேவலமான மோசமான அனாச்சாரங்களை கொண்டிருக்கிறது என்றால், எந்த திருமணத்தை முடித்து வைப்பதற்காக அவர் கொல்லப்பட்டாரோ அந்த திருமணத்தை தவிர்த்து எல்லா அனாச்சாரங்களும் கேவலமான காரியங்களும் இந்த பிப்ரவரி பதினான்கு அன்று செய்யப்படுவதை பார்க்கிறோம். ஒரு அறிக்கை நமக்கு தெரியப்படுத்துகிறது, இந்த ஒரு தினத்துல உலக அளவுல இருநூத்தி எண்பது மில்லியன் கிரீட்டிங் கார்டுகள் விற்கப்படுகிறது, நூத்தி நாற்பத்தி ஐந்து ரோஜா மலர்கள் விற்கப்படுகிறது, ஆறு பில்லியன் சாக்லேட்டுகள், டைரி மில்க் போன்ற சாக்லேட்டுகள் விற்பனை செய்யப்படுகிறது, ஏழு மில்லியன் அது என்னன்னு சொல்ல முடியாது மிக கேவலமான ஒரு பொருள் விற்கப்படுகிறது அப்படின்னு ஒரு அறிக்கை நமக்கு தெரியப்படுத்துகிறது. இப்ப இவன் காதலர் தினங்கிற பேர்ல என்ன செய்யறான்? சரி, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிடிச்சிருச்சு, நீ கல்யாணம் பண்ண போறியா? இல்ல, கல்யாணத்தை தவிர எல்லாத்தையும் பண்றான். இது யாருடைய பண்பாடு? இது யாருடைய கலாச்சாரம்? மிருகத்துக்கும் மனுஷனுக்கும் மத்தியில உள்ள கலாச்சாரம், அதனுடைய வித்தியாசம். ஆதம் ஹவ்வாவுல இருந்து கடைசி மனிதன் வரைக்கும் அனைவர்களும் திருமணம் செய்து தன்னுடைய மன வாழ்க்கையை தொடரக்கூடிய ஒரு நிலை மரபாக நியதியாக உருவாகி இருக்கிறது. அந்த திருமணம் என்கிற திடமான கோட்டிற்கு முன்னதாகவே ஒரு ஆணும் பெண்ணும் பேசுறது, பழகிறது, சிரிக்கிறது, சேட்டிங் பண்றது, விபச்சாரம் என்கிற ஒரு விபரீதமான எல்லையை அடைகிறது. இது மிருகத்தினுடைய பண்பாடு. எந்த மிருகமாவது கல்யாணம் பண்ணுதா? கல்யாணம் பண்ணல. கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடியே அந்த மிருகங்கள் எதையெல்லாம் அனுபவிக்கணுமோ அனுபவிச்சிரும். அவ மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, வேறுபாடு என்ன?
தோற்றத்திலையும் துணியிலையும் மாறுபடுறது மட்டும் வித்தியாசம் கிடையாது, நடத்தையில மாத்தணும், தனி மனித ஒழுங்குகள்ல மாத்தணும். இன்னைக்கு காதலுங்கிற வலையில சிக்கி சின்னாபின்னமாகக்கூடிய நிலைகளை நம்மால் கண்கூடாக பார்க்க முடிகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கடலூர்ல சின்னபுரம்ங்கிற பகுதியில ஒரு அரசு பள்ளியில பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி காதல் செய்யப்பட்டு பிரசவமாக்கப்படுறா. அந்த பிள்ளைய கல் கல் அந்த பள்ளிக்கூடத்தினுடைய கழிப்பறையில பெற்றெடுக்கிறார். பெற்றெடுத்து அந்த தொப்புள் கொடி வரும் பாருங்க, அந்த தொப்புள் கொடிய பேனாவனுடைய ரீஃபல்ல கிழிச்சு அந்த பிள்ளைய தூக்கி குப்பையில எறிகிறான். வீட்டுல எதுக்கு பேனா வாங்கி கொடுத்துருக்காங்க, இந்த அம்மா எதுக்கு பேனாவை யூஸ் பண்றான்னு பாருங்க. அப்ப இந்த அனாச்சாரங்கள், கேவலமான காரியங்கள் எல்லாம் எதனால் அரங்கேற்றப்படுகிறது? இந்த காதல், காதலர் தினம் என்கிற கன்றாவியினால் அரங்கேற்றப்படுகிறது. இது களையெடுக்கப்பட வேண்டும். இது காதலர் தினம் அல்ல, இது காம களியாட்டத்தினுடைய இன்னொரு வடிவம் என்பதை இந்த சம்பவங்கள் நமக்கு தெரியப்படுத்துகிறது. அதனால தான் இஸ்லாமிய மார்க்கம் உள்ள அழகான அடிப்படை, முளையிலேயே கிள்ளி எறிதல்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த அடிப்படை இஸ்லாம் நமக்கு சொல்லுது. குல்லில் முஃமினீன், நம்பிக்கை கொண்ட என்னுடைய அடியார்களுக்கு நபியை நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் தங்களது பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும். வயஹ்ஃபதுன ஃபுரூஜஹுன்ன, அவர்கள் தங்களது கற்புக்களை பேணிக் கொள்ளட்டும். குல்லில் முஃமினாத், நம்பிக்கை கொண்ட எனது பெண்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் தங்களது பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும், அவர்கள் தங்களது கற்புக்களை பேணிக் கொள்ளட்டும். எது காதலுக்கு அடித்தளமிடுமோ, அஸ்திவாரமிடுமோ, அந்த பார்வையே இஸ்லாமிய மார்க்கம் கிள்ளி எறியுது. பார்வையே தவறுனா அப்ப சிரிப்பு, பேச்சு, பழகிறது, இதெல்லாம் எவ்வளவு பெரிய குற்றம்ங்கிறதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு உணர்த்துகிறது. உண்மையாலுமே இளைஞர்கள் இதுல வயப்பட்டு இந்த வலையில விழுந்துட்டாங்கன்னா வாழ்க்கையில எதுலையுமே சாதிக்க முடியாது. நமக்கு எவ்வளவு பொறுப்புகள் இருக்கு, நம்ம பெற்றோர்களை கவனிக்கணும், நமக்கு குடும்பம் இருக்கு, நம்ம எந்த அளவுக்கு வறுமையில இருக்கிறோம், நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் எந்த அளவுக்கு பின்னடைவுல இருக்கு, இதையெல்லாம் எதையுமே கன்சிடர் பண்ணாம இந்த கேவலமான அனாச்சாரமான கலாச்சாரத்துக்குள்ள நாம நுழைந்து விடக்கூடாது. இதுல இருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய ஜுமா உரையை முடித்துக் கொள்கிறேன். வஆஹிரு தாவாஹும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله.